இந்த கிராமத்தில் எங்கள் ஊர் வழக்கம் இதுதான். பரணி தீபத்தன்னைக்கு நம்ம விளக்கு வச்சோம் அப்படின்னா தொடர்ந்து மூணு நாள் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க கார்த்திகை தீபத்தப்ப. கடைசி நாள் அப்போ விளக்கு வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் விளக்கு வச்சா போதும்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பரணி தீபத்தன்னைக்கே விளக்கு வச்சேன். அதனால தொடர்ந்து பரணி தீபம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை தீபம், அப்புறம் நேற்று இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மூணு நாளாக விளக்கு வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்குல எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் திரி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் நான் பெருசாக கவனிச்சதே இல்லை. இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே நோட் பண்ணேன். கண்டிப்பாக அடுத்த டைம்லேருந்து நான் மாற்றிக்கிறேன். அப்புறம் கோலம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக போடலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் கூட எனக்கு சுத்தமாக கோலமே போட வராதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்து அதை கவனமாக நம்ம செய்யணும்னா கரெக்டாக செஞ்சிருவோம் போல். கோலம் கொஞ்சம் பெருசாக அழகாக தான் இருந்துச்சு. அதுலேயே அப்புறம் விளக்கு வச்சுட்டேன். அந்த நிலா வெளிச்சத்துலேயும் பௌர்ணமி வரையா அந்த நிலா வெளிச்சத்தில் அந்த விளக்கெல்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு மனசுக்கு குளிர்ச்சியாக அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இந்த தீபத்தில் நீங்கள் மூணு நாளும் விளக்கு வைப்பீங்களா, இல்லை ஒரே ஒரு நாள் மட்டும் தான் வீட்டில் விளக்கு ஏற்றுவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விளக்கெல்லாம் அப்படியே வச்சுட்டு அதை ரசிச்சுட்டே கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. ஒரு எட்டு எட்டரை மணி போல் தான் அடுப்புக்கிட்டே வந்தேன். குழந்தைங்களாம் உடனே பசிக்குதுன்னாங்களா, உடனே தோசை சுட்டு ஒரு கலர் சட்னி ஆட்டி கொடுத்தாச்சுங்க.